வெனிசுலால பூந்து அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை தூக்குனதுக்கு அப்புறம் ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொரு மாதிரி ஸ்டேட்மெண்ட். பிரேசில்லாம் ஏத்துக்கவே முடியாது, இது என்ன ரவுடித்தனத்தோட உச்சமா இருக்கு அப்படின்னு சொன்னுச்சு. அதுக்கு முன்னாடியே ரஷ்யா, சீனா, ஈரான் போன்ற நாடுகள் கண்டனம் தெரிவித்தார்கள். இந்தியாலாம் ஒரு சாஃப்ட் டோனை எடுத்துட்டு போயிட்டோம், போங்கடா அவங்க பொங்கச்சோரே வேணாம் அப்படிங்கிற மாதிரி. ஐரோப்பாவை பொறுத்தவரை அமெரிக்காவை திட்டலை, அதே சமயம் மதுரோவை நாங்கள் ஏற்றுக்கலப்பா அப்படின்ட்டாங்க. அப்போ ரெண்டும் ஒன்று தானேங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இதுக்கு நடுவில் தான் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. மதுரோவை தூக்க முடியுது, புட்டினை தூக்க முடியாதா அப்படின்னு சொல்லி விட்டு கேட்டிருக்காரு. வெனிசுலாவும் ரஷ்யாவும் ஒன்னான்னு தெரில, மதுரோவும் புட்டினும் ஒன்னான்னு தெரில. ட்ரம்ப் கேட்டால் இப்போதான் ஒரு விஷயத்த சாதிச்சு இந்த மைலேஜ் எடுத்து அமெரிக்கா பூரா சுத்தலான்னு பார்த்தா இந்த பையன் கெடுத்து போடுவானாட்டிக்கேன்னு கோவத்தோட உச்சத்துக்கே போயிடுவார். காரணம், அவர் வெனிசுலாவோட பெரிய ஒரு வெளிச்சத்துல உக்ரைன் விஷயத்தை அப்படியே சின்னதாக வச்சு முடிச்சு பெரிய அளவு மைலேஜ் அமெரிக்கா முழுக்க தேடலான்னு இருக்கார். இதுக்கு நடுவில் இவர் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தாருன்னா ரஷ்யா கோபமாயிரும். ஆனால் ஜெலன்ஸ்கி கேட்குறார். எந்த அளவுக்கு கேட்குறார் அப்படின்னா, இவர் அமெரிக்காவை மாட்டி விடுறது மட்டும் கிடையாது, ஐரோப்பாவையும் சேர்த்து மாட்டி விடுறார். ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள்லாம் இன்னைக்கு உக்ரைன்ல தான் இருக்காங்க, அவங்கள வச்சுக்கிட்டே நான் கேட்குறேன்ட்டாரு. ஐரோப்பா நினச்சிருப்பாங்க, ஏழு அவனுங்களை பார்த்து இப்படிலாம் பேசினோம்னாலே உரிச்சு தொலைச்சி எரிஞ்சிருவாங்கடா அப்படின்னு. ஆனால் ஜெலன்ஸ்கிக்கு சேட்டை ஜாஸ்தி. எப்போ பார்த்தாலும் இப்படி தான். உலகத்தில் எந்த சம்பவம் இந்த மாதிரி நடந்தாலும் சரி, உடனே அந்த இடத்துல ரஷ்யாவையும் புட்டினையும் நிற்க வச்சு இதே மாதிரி ரஷ்யாவை செய்யுங்க, புட்டினை செய்யுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் தான். அதனால் மதுரா விஷயத்த விடுவாரான்னு கேட்டால் விடமாட்டேன் அப்படின்னு மீண்டும் நிரூபிச்சிருக்கார். ரஷ்யாவை பொறுத்தவரையும் இராணுவ வலிமை அப்படிங்கிறது யாருமே ரஷ்யா கிட்ட எட்டியோ உரசியோ பாத்திர முடியாத லெவல்ல இருக்கார்கள். அதனால இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. எந்த நாட்டுல எல்லாம் ஸ்ட்ராங்கான இராணுவம் இருக்கும் அந்த நாட்டுல எல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரப்போறதே கிடையாது. அவங்களே படுத்து கனவு கண்டா கூட கனவுல கூட வராது. காரணம், இராணுவம் பலமா இருக்கு, போனோம்னா அடி விழுகும் மிதி விழுகும் அப்படின்னா ஒரு பையன் எட்டி பார்க்க மாட்டான். அது அண்ணன் அமெரிக்காவா இருந்தாலும் சரி, வேற எந்த நாடா இருந்தாலும் சரி, தோத்து போயிடுவோம், அடி பலமா விழுகும், ஒரு இன்ச்சு கூட இறங்கி சாதிக்க முடியாது அப்படின்னா எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. வெனிசுலா இராணுவம் பெரிய விஷயம் கிடையாது. அமெரிக்காவுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்காங்க. அவனுக்கு சப்போர்ட் பண்ற ஆளுங்க பூரா ஒரு டசன் தள்ளி இருக்காங்க. இதெல்லாம் சேர்ந்துதான் வெனிசுலாக்குள்ள அமெரிக்காவை பாய வச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஜெலன்ஸ்கி இப்படி சொல்றாரு அப்படின்னா அவரு இப்ப எப்பயுமே செய்யக்கூடிய பைத்தியத்தனம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொன்னு, ஏதோ ஒரு சம்பவத்தை மறைக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். பெரிய அளவுல ரஷ்யா டொனட்ஸ் பகுதிகளில் 90% கையில வச்சிருந்துச்சு. இன்னைக்கு நிலைமைப்படி கூட ஒரு 5% ஹோல்டு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ரஷ்யா அறிவிச்சிருக்கு. இது பேச்சுவார்த்தையில பல மடங்கு முன்னேற்றத்தை ரஷ்யாவுக்கு கொடுக்கும். காரணம் என்ன அப்படின்னா, டொனெட்ஸோட 10% நீ விட்டுட்டு போகணும் அப்படிங்கிறது ஒரு லைனை அண்டர்லைன் பண்ணி வச்சிருக்காருங்க. இனி டொனெட்ஸ் முழுசா ஏன்ட்ட இருக்கு, அதை பத்தி நீ எதுக்கு பேசிக்கிட்டு மற்ற பகுதியை பேசு அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அந்த ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜுக்கு ரஷ்யாவை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு 2026. ஆனா இதை தெளிவா அவங்க நாட்டு மக்கள்கிட்ட இருந்து மறைச்ச மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப காலமா நம்ம ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா ஒரு பயம் மதிக்க மாட்டேங்கிறான். இப்ப அட்லீஸ்ட் வாயை மூடுறான் அப்படின்னாச்சும் அமெரிக்கா நம்மளை கூப்பிட்டு சொல்லிதானே ஆகணும் அப்படின்னு இந்த விவகாரத்தை ஜெலன்ஸ்கி பயன்படுத்திக்கிறாரே தவிர அதை தாண்டி ஒன்றும் கிடையாது. ஆனா வெனிசுலாவோட தாக்கம் அப்படிங்கிறது பல விஷயங்கள்ல வரும் நாட்கள்ல இருக்கும். எந்த அளவுக்கு அப்படின்னா, அமெரிக்காவோட அந்த இரும்பு கரம் அப்படிங்கிறது எவ்வளோ வலுவா இருக்கு, யாராலையும் தடுக்க முடியல. இது பூரா ஒரு திசைக்கு ஓடும். இன்னொரு திசைக்கு முக்கியமான விவகாரங்களா அமெரிக்கா தன்னோட எந்த பிளானையுமே விட்டு கொடுக்காது, எல்லா காலகட்டங்கள்லையும் உஷாரா இருக்கும், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வரும்போது செஞ்சு முடிச்சிரும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாயிருச்சு. இப்போ உதாரணத்துக்கு உக்ரைன் யுத்தத்துல இருக்கார்கள், அதே சமயம் ஈரானை நோக்கி துடிச்சுக்கிட்டு இருக்கார்கள். இந்த ரெண்டுமே மிகப்பெரிய விஷயம். இதுக்கு ஒரு இராணுவமும் உளவுத்துறையும் எஃபர்ட் போட்டாலே பத்தாத நேரங்கள். அப்படி இருக்கும்போது கேப்ல இந்த பக்கம் வெனிசுலாவையும் தட்டி தூக்க முடியுது. வெனிசுலாவை எவ்வளவு காலம் நாங்கள் வாட்ச் பண்ணோம், மதுரோவை எவ்வளோ காலம் வாட்ச் பண்ணோம், எப்போ பெட்டுக்கு போவார், எப்போ ஹாலுக்கு வருவார், அம்புட்டும் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறார்கள். அப்போ அந்த பக்கமும் தீவிரமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்கா வார் மிஷன் அப்படிங்கிறது மல்டிபிள் லொக்கேஷனை 24x7 அவர்களால் பார்க்க முடியும். இந்த திறமை இருக்கிற வரையும் அமெரிக்காவை உரச முடியுமான்னு கேட்டால் உரச முடியாது. அதனால தான் அண்ணன் அமெரிக்காவாக இருக்கான். ஆனால் இதை உரசக்கூடிய ஒரே விவகாரம் அப்படிங்கிறது டாலர் சேலஞ்ச் பண்ணுறது தான். அந்த டாலர் சேலஞ்ச் பண்ணுற ஆட்கள்லாம் உஷாராக இருக்கணும். டாலர் சேலஞ்ச் பண்ணுறேன்னு வருஷத்துக்கு 2 தடவை கூடி உட்காந்து எங்கள் உசுரை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது இப்போ அமெரிக்காவில் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்கார்கள். இந்த விவகாரங்களுக்கெல்லாம் பெரிய அளவு இது ஒரு கடிவாளம் போடுற மாதிரி சம்பவம் தான். இந்த கடிவாளத்தோட கடிவாளமாக தான் ஜெலன்ஸ்கி மாதிரி இந்த மாதிரி லூஸ் டாக் விடுற விஷயங்களும் தொடர் கதையாக மாறும். இதெல்லாம் சமாளித்து உலகம் எப்படி வருது அப்படிங்கிறத வரும் நாட்களில் பொறுத்து இருந்து பார்ப்போம்.